அதுக்கு அடுத்தது சனத்குமாரர்கள் கிட்ட பாடத்தை கேட்டு யாருன்னு சொன்னா நம்முடைய சத்திய ஞான தரிசினி. ஞான தரிசினி இடத்துல பாடம் கேட்டவர் யாருன்னு சொன்னா பரஞ்சோதி மாமுனிவர். பரஞ்சோதி மாமுனிவர். திருநந்தி தேவர், சரத்குமாரர்கள், சத்தியஞான தரிசினி, அதுக்கு அடுத்தது பரஞ்சோதி மாமுனிவர்.
சனத்குமாரர்கள், சத்திய ஞான
இந்த நாலு பேரும் எங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா கைலாயத்துல இருக்கிறவங்க. கைலாயத்துல இருக்கிறவங்க. இப்ப கைலாயத்துல இருந்த இந்த சிவஞான போதம், கைலாயத்தில் இருந்த சிவஞான போதம் பூ உலகத்துக்கு வரணும். பூ உலகத்துக்கு வரணும். இல்லைன்னா நமக்கு கிடைச்சிருக்காது, நமக்கு சைவ சித்தாந்தம் கிடைச்சிருக்காது. இப்ப இந்த நாலு பேரும் கைலாயத்தில் இருந்ததுனால அவர்களுக்கு அகச்சந்தான புறவர்னு பேர். என்ன புறவர்? அகச்சந்தான. அகம்னா உள்ளன்னு அர்த்தம். கைலாயத்துக்கு உள்ளவே இருக்கிற பெரியோர்கள், புறவர்கள்னா குருமார்கள்.
அகச்சந்தான
புறவர்கள்னா என்ன அர்த்தம்? குருமார்கள். அப்ப கைலாயத்தில் இருக்கிற குருமார்கள் அகச்சந்தான புறவர்கள். சந்தானம்னா என்ன சொன்ன? பரம்பரை. இப்ப அகச்சந்தானம் இந்த எங்க தொடங்குது அந்த சந்தானம்? ஸ்ரீகண்ட பரமேஸ்வரன் இடத்திலிருந்து நந்தி தேவர் கேட்கிறாரு. நந்தி தேவரிடத்திலிருந்து சனத்குமாரர்கள் கேட்கிறாங்க. சனத்குமாரரிடத்திலிருந்து சத்திய ஞான தரிசினிகள் கேட்கிறாரு. அவரிடத்திலிருந்து பரஞ்சோதி மாமுனிவர் கேட்கிறாரு. இப்ப இந்த சந்தானம் எங்க தொடங்குது? கைலாயத்துல தொடங்குது. கைலாயத்திலிருந்து என்ன பாடம் கேட்டாங்க அவங்க? சிவஞான போதத்தை தான் பாடம் கேட்டாங்க. எங்கதான் பாடம் கேட்டாங்க? சிவஞான போதத்தை தான் பாடம் கேட்டாங்க. சார், ஸ்ரீகண்ட பரமேஸ்வரன் யாருக்கிட்ட கேட்டாரு? இந்த கேள்வி வரணும்ல. ஸ்ரீகண்ட பரமேஸ்வரன் யாருக்கிட்ட பாடம் கேட்டாருன்னு சொன்னா அனந்தேஸ்வரர் கிட்ட பாடம் கேட்டாரு. யாருக்கிட்ட பாடம் கேட்டாரு? அனந்தேஸ்வரர். எங்க வித்யா தத்துவத்தை, அதாவது வித்யா தத்துவத்தை படைத்த அனந்தேஸ்வரர் கிட்ட பாடம் கேட்டார். என்ன நம்ம தத்துவத்தை பார்க்கும்போது அதை பார்க்கலாம். அனந்தேஸ்வரர் யாருக்கிட்ட சார் பாடம் கேட்டாரு அப்படின்னு சொன்னா மகேஸ்வர மூர்த்தமாக இருக்கக்கூடிய தல்லால மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கின்ற யாரு? தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி கிட்ட பாடம் கேட்டார். புரிஞ்சுதுங்களா இப்போ? அப்ப பரத்திலிருந்து அபரத்துக்கு இறங்கி அபரத்திலிருந்து ஆதி நிலைக்கு வந்துருது இல்லையா? அப்போ வாங்க உள்ள வந்து உட்காருங்க. இப்ப இந்த கைலாயத்திலேயே இருக்கக்கூடிய குருமார்கள் யாரு? அகச்சந்தான குறவர்கள். அகச்சந்தான குறவர்கள். இப்போ பரஞ்சோதி மாமுனிவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னா மெய்கண்ட சிவத்துக்கு உபதேசம் பண்ணிட்டாரு. இப்போ பூமிக்கு வந்தாச்சு. இப்ப மெய்கண்ட சிவம் யாருக்கு உபதேசம் பண்ணாரு? அருணந்தி சிவத்துக்கு. அருணந்தி சிவம் யாருக்கு உபதேசம் பண்ணாரு? மறைஞான சிவத்துக்கு. மறைஞான சிவம் யாருக்கு உபதேசம் பண்ணாரு? உமாபதி சிவத்துக்கு. இந்த நாலு பேரும் கைலாயத்துக்கு வெளியே இருக்கிறவங்க. ஆகவே இவர்கள் புறச்சந்தான குறவர்கள்.
என்ன குறவர்கள்? புறச்சந்தான குறவர்கள். இந்த புறச்சந்தான குறவர்கள்ல மறைஞான தேசிகர் சொன்னோம் இல்லையா, மூன்றாவது குறவர், அவர்கிட்ட அருள் நமச்சிவாயர்னு ஒருத்தர் இருந்தாரு சீடரா இல்லையா? அருள் நமச்சிவாயர் சீடரா இருக்கின்ற போதுதான் உமாபதி தீட்சிதர் சீடரா வந்து சேருகிறார். பக்குவத்துல அருள் நமச்சிவாயரோட முந்திட்டாரு. அதனால மறைஞான சிவம் என்ன பண்ணாருன்னு சொன்னா, தனக்கு அடுத்த நிலையில யாரை வச்சாரு? உமாபதி சிவத்தை வச்சாரு. இப்போ உமாபதி சிவம் தனக்கு முன்னதாகவே குருநாதரிடத்தில் இருந்த அந்த அருள் நமச்சிவாயரை தனக்கு சீடரா வச்சார். இந்த அருள் நமச்சிவாயருடைய சீடர் தான் சித்தர் சிவபிரகாசர். சித்தர் சிவபிரகாசருடைய சீடர் தான் யாரு? நம்முடைய நமச்சிவாய மூர்த்திகள். யாரு? நமச்சிவாய மூர்த்திகள். மயிலாடுதுறையிலிருந்து நம்முடைய திருவாவடுதுறைக்கு போகின்ற வழியில மூவலூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. என்ன ஊரு? அந்த மூவலூர்ல வைத்தியநாதன் என்ற பெயரோடு இருந்தவர் தான் யாரு? நமச்சிவாய மூர்த்திகள். இந்த குழந்தை பெற்றோரோடு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் வழிபாட்டுக்கு போகும்போது அங்க வைத்தியநாத பெருமான், வைத்தியநாத பெருமான், இவர் பேர் யாரு? இவர் பேர் என்ன? வைத்தியநாதன் தான். நமச்சிவாய மூர்த்திகளுடைய பிள்ளை திருநாமம் என்னது? வைத்தியநாதன். இந்த வைத்தியநாதன் அந்த வைத்தியநாதனை போய் பார்க்கிறார் பத்து வயசு குழந்தையா இருக்கும் போது. யாரு? அம்மா அப்பாவோட. இந்த அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணாங்க? கருவறையில வழிபாடு பண்ணிட்டு திருச்சுற்று வலம் வருவதற்காக வந்துட்டாங்க. இந்த குழந்தை சாமியே பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த குழந்தை சாமியே பார்த்துக்கிட்டு இருக்கு. உள்ள இருந்து ஒரு சிவாச்சாரியார் வர்றாரு. உள்ள இருந்து ஒரு சிவாச்சாரியார், கையில ஒரு பெட்டி, அதுல லிங்கம், ஆன்மார்த்த லிங்கம். அதை இந்த குழந்தைகிட்ட கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. கையில பெட்டியோட நிக்கிற குழந்தைய பார்த்து பெற்றோர் சுத்தி வந்து கேட்கறாங்க, என்னன்னு சொன்னா, உள்ள இருந்து ஒரு சிவாச்சாரியார் வந்தாரு, குருக்கள் வந்தாரு, அவரு தான் கொடுத்துட்டு போனாரு. இப்ப எல்லா சிவாச்சாரியாரும் கூப்பிட்டு கேட்கறாங்க, நீங்க கொடுத்தீங்களா, நீங்க கொடுத்தீங்களான்னு. இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னு அந்த குழந்தை. அப்ப வந்தது யாரு? வைத்தியநாதனே வந்து வைத்தியநாதனுக்கு தன்னை ஆத்மார்த்த லிங்கமா கொடுத்துட்டு போயிட்டார். இந்த குழந்தை அந்த சிவலிங்க திருமேனி வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்குது. இப்ப சித்தர் சிவபிரகாசர் வந்தார். அந்த மூவலூர்ல அந்த வழியா போயிட்டு இருக்கிறாரு. இந்த குழந்தை வீட்டு வாசல்ல வந்து எட்டி பார்க்குது. பார்த்த உடனே அவருடைய முகத்தை பார்த்தது.
இங்க வந்துகிட்டு இருக்கிறார் தெருவுல பார்த்தது. பார்த்த உடனே இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, நேரா கிடுகிடுன்னு உள்ள போச்சு, அந்த பொட்டியை தூக்கிச்சு, அவர் பின்னாடியே போயிட்டு. யார் பின்னாடியே? சித்தர் சிவபிரகாசர் பின்னாடியே. அவர் மூவலூர்ல இருந்து என்ன பண்றாருன்னு சொன்னா திருவாவடுதுறைக்கு வர்றாரு. திருவாவடுதுறையில வந்து தங்குறாரு. தங்கும்போது இந்த பெற்றோர் வர்றாங்க, அவருக்கு கூட வர்றாங்க. வந்துட்டு பின்னாடி வந்து இந்த குழந்தை என்னுடைய பிள்ளை உங்க பின்னாடியே வந்துட்டானேன்னு சொல்லி. அப்ப சித்தர் சிவபிரகாசர் சொல்றாரு, இனிமேல் உங்களுக்கு பிள்ளை கிடையாது, இவன் இனிமேலே உங்க பிள்ளை கிடையாது, அதனால நீங்க மன சஞ்சலப்படாம இந்த குழந்தையை விட்டுட்டு நீங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்களும் பக்குவப்பட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு உபதேசம் பண்ணி நமச்சிவாயம் என்ற பெயரை வைத்து, நமச்சிவாயம் என்ற பெயரை சூட்டி நான் தீட்சா நாமமாக சூட்டி அங்க என்ன பண்றாருன்னு சொன்னா, இருக்கா பண்ணி நமச்சிவாய மூர்த்திகளுடைய சன்னதி இருக்கு பாத்தீங்களா? நமச்சிவாய மூர்த்திகளுடைய சன்னதி அந்த இடத்துலதான் அது சித்தர் சிவபிரகாசர் எல்லை போட்டு கொடுத்த இடம் அது. சொல்லி இந்த இடத்தை கீறி இங்க இருந்து உன்னை நாடி வரக்கூடிய ஆன்மாக்களுக்கு உபதேசம் செய் என்று அருள் பாலித்து விட்டு அவர் போயிட்டார். யாரு? சித்தர் சிவபிரகாசர் போயிட்டார்.